Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சக்குடி செல்லப்பாண்டி மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM பிரபு பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு வடமாடு புகழ் கலிங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
உசிண்டகிரிப்பட்டி வெங்கடே சார்பாக தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவன் துணையோடு வல்லவர் குழு PVK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பனைக்குளம் அண்ணாமலை மளிகை மற்றும் பவர் டூல்ஸ் கடை உரிமையாளர் விஜயகுமார் செட்டியார் அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani நினைவாக ஆண்டார் கொட்டார முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் ஜோதி சார்பாக 501. விளத்தூர் RK Rajamani நினைவாக இளமனூர் ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் RKP பிரபு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்று உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
மேலும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வியர்வையாட நனைய அருபாடுபட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
மற்றும் காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும்
மற்ற பதபதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு
உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற
மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காகவும்
யூடியூபில் நேரலை புரிந்து கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அன்பு உறவுகளுக்கு Ennamo Oru Photography அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு
இந்த தருணத்திலே கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனைக்குளம் ஆட்டோ வேலு சார்பாக பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக முசிந்தகிரிப்பட்டி வெங்கடேஷ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக KPS Senthil Lakshan அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு காலையிலிருந்து சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த அன்பு உறவுகளையும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்க
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டு வரலாற்றிற்கென தனி புகழ்.
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
சக்குடி செல்லப்பாண்டி மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM பிரபு பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு.
கலிங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் மணிகண்டன் லித்தீஸ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பிரபல பந்தய மாட்டின் ஓட்டாளி பூலாம்பட்டி மச்சராஜா அவர்கள் விக்கி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மேலூர் ஜி மனோகரன் காஞ்சிவன் குழு வெட்டு கார்த்திக் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அஞ்சு நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக SKR rose brother Sithakur அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக GM Kamesh brothers SMK Avinash நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சித்தாக்கூர் மண்ணுதான் எங்க ஊரு,
நொண்டிச்சாமி அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு
திறன் கொண்ட வேங்கையா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காணா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Kamesh Aadhi brothers S Nedungulam Ranjith Maharaja VO காளையினுடைய உரிமையாளர் டேவிட் பில்லா பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக திருமோகூர் கொத்தனார் ராஜா அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் SKR rose brothers சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்கள் வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களா,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு காலையிலிருந்து சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற விநாயகா மெடிக்கல் கிளினிக் அன்பு சொந்தங்களும் மீனாட்சி மிஷன் அன்பு உறவுகளும் விழா கமிட்டி சார்பாக விழா மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சார் கொஞ்சம் விரைந்து வந்துருங்க. சார் கொஞ்சம் வாங்க சார். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சக்குடி செல்லப்பாண்டி சார்பாக மதுரை மாவட்டம் எஸ் வெள்ளாங்குளம்.
SM brother சார்பாக அஞ்சூர் நாடு கலிங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
4 கால் பாய்ச்சலா 2 கால் ஓட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக கீழ கல்லந்திரி சந்தனம் கௌசிக் அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மதிச்சியம் சந்தோஷ் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமகிழ மாட்டார்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் சித்தாக்கூர் மண்ணிலே காளையும் சில சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
துட்டிப்பான ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்க
மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக GM Kamesh Aadhi brothers David Billa brother சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே, கிழக்கு ஒன்றிய சித்தாக்கூர் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத மஞ்சூர் நாடு
கலிங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வடமாடு புகழ் கலுங்குப்பட்டி SMK அவினாச நண்பர்கள் லூஃபி காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அத்துணை அன்பு உள்ளங்களும் விழா மேடைக்கு வருகை தருமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கா அண்ணே அடுத்த மாட்டுக்கு வராங்களாம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா
9 நண்பர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லு நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சக்குடி செல்லப்பாண்டி மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM பிரபு பிரதர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு வடமாட்டு புகழ்
கலிங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வேங்கையா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட 9 வேங்கையா?
மேலூர் ஜி மனோகரன் காஞ்சிவனங்குழு வெட்டு கார்த்தி காளை வாடிவாசல் வந்திருப்ப சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக மேலூர் ஜி மனோகரன் வெட்டு கார்த்திக் காளை அண்ணே வாடிவாசல கொண்டு வந்திருப்ப டீம் உள்ள வந்துட்டாங்க. மாடு கொண்டு வாங்க, சீட்டி அடியுங்க.
அழைப்பதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழக இளர் வேலூர் ரிசர்வ் லைன் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசை இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க வீரர்களின்.
உங்களது கரகோசை. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் வேலு ரிசர்வ் லைன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாவந்த வீரமா,
ஐயன் வளர் சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வீரத்தை நிலை நாட்டிட தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சிவட்டம் அஞ்சாத நாடு அஞ்சு நாடு வடமாடு புகழ் கலுங்குப்பட்டி.
SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை சீமையா?
தேனி மாநகரா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் சக்குடி செல்லப்பாண்டி சார்பாக, மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM பிரபு பிரதர் சார்பாக,
அஞ்சூர் நாடு
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு கலிங்கப்பட்டி SMK அவினாஷ் நண்பர்கள் லூஃபி காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இப்ப தேனி அணியினர்.